தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் காங்கிரஸ் கட்சியினர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு பேராவூரணி அருகே உள்ள நாட்டணிக்கோட்டை கிராமத்தில் இயங்கி வரும் அன்பினில் நாம் எனும் ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு பிஸ்கெட், பழங்களை அளித்து காங்கிரஸ் கட்சியினர் சோனியா காந்தியின் பிறந்தநாளை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சேதுபாவாசத்திரம் வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் இப்ரான்ஜா, வட்டார மனித உரிமை பிரிவு தலைவர் வி ஞானசேகரன், மாவட்ட பிரதிநிதி மருகம்பள்ளம் ஆர் கே சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கெல்லாம் பிஸ்கட் வழங்கி உணவாக வழங்கி உங்களை வாழ்த்து அவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் குடும்பத்தில் அனைவரும் சகல வளங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் நின்று போல் என்றும் சீரோடும் சிறப்போடும் வளமோடும் நலமோடும் ஆண்டவன் அருளாலும் நீண்ட ஆயுளோடு பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.